பொதுவாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தளபதி கீழே போய் தான் பார்ப்பாரு. ஆனா இவர் ரொம்ப ஸ்பெஷல். நான் மேலே தான் வருவேன், மேலே வந்து உங்களை பார்க்கணும்னு அடம் பிடித்து வருகிறார். மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் இ ஆலன் ஜோன்ஸ். உலக சக்கரத்தை புரட்டி போட போகிற ஒரு நம்பிக்கை சக்கரத்தில் வந்திருக்கிறார் ஆலன் அவர்கள்.
Good morning, everyone. Welcome, Vijay Anna. My name is Alan Jones. I am came from east side of Madurai, Sawal Dandinagar. I complete my education in St. Michael Matric Higher Secondary School. In 12th, I got 562 marks. I want to thank my school chairman sir, correspondent ma'am, and principal sir, and all my lovable teachers and friends. All of them helps me in every ways. The management gave me a free education, and I want to give a heartfelt thank to that. My parents also gave me a full help and support.
வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு 5 மினிட்ஸ் தான் தூரம். அவன் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் மட்டும்தான் இவ்வளோ நாள் போயிருக்கான். ஃபஸ்ட்டு டைம் இதான் இவ்வளோ தூரம் ஒரு 400-500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். அதுவும் விஜய் அண்ணா வந்து எங்களை வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் வந்து எங்களை தேடி இவன் வந்து இவ்வளோ படித்து இவ்வளோ மார்க் எடுத்துக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே வந்து ரொம்ப கௌரவிச்சாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாருமே அன்னை வந்து கீழே போய் தான் வந்து பொன்னாடை பற்றி எல்லாமே பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன் ஸ்டேஜுக்கு வந்து நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ரொம்ப thanks அண்ணா. லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட்டு இல்லை. Thank you, thank you so much.